Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். புதன்கிழமை அதுவுமா செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி சூறாவளியாக சந்திர கிரகணமானது வரப்போகுது. ஸோ இந்த கிரகணத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது தெளிவாக ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதுலேயும் பர்டிகுலராக கவனமாக இருக்க வேண்டிய 5 ராசிக்காரங்களும் இருக்கிறாங்க. ஸோ எந்த 5 ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும், என்னென்ன ராசிக்கு என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து தெளிவாக ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ புதன்கிழமை வரக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தினால உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. வாங்க இப்போ இந்த வீடியோவில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். புதன்கிழமை சந்திர கிரகணமானது வருதுங்க. இந்த ஆண்டுடைய மூன்றாவது கிரகணம் சந்திர கிரகணம் வந்து ரெண்டாவது கிரகணம் நடக்க போகுது. இந்த கிரகணம் நடக்கிறதுனால சில ராசிக்காரங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, இந்த நட்சத்திரத்தில் கிரகணம் நிகழ்றதுனால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமான கிரகங்களிடையே மாற்றங்களானது கூடுது. இந்த மாற்றங்களால தான் பர்டிகுலராக பாதிப்பு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதனால் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை கண்டிப்பாக வந்து பார்க்கணும். மேலும் செப்டம்பர் 18ஆம் தேதி காலையிலே சந்திர கிரகணமானது நிகழ இருக்கு. சந்திரன் குரு ராகு கூட்டணியோட இருக்கக்கூடிய இடத்துல கேது கிரகஸ்த சந்திர கிரகணமாக நிகழப்போகுது. இது ஒரு பயங்கரமான கிரகணம் என்று சொல்லலாம். செவ்வாய், அப்புறம் கேது, புதன், சூரியன் இந்த கிரகங்களுடைய கூட்டணி வேற இருக்கு. இந்த கிரகங்களுடைய சேர்க்கை பார்வையினால நிறைய யோகங்களும் உருவாகுது, குரு சந்திர யோகமும் உருவாகுது. அதனால இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகண யோகம் என்று குறிப்பிடலாம். மேலும் இந்த யோகங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே ஒவ்வொரு வகையில் வேலை செய்யும். அதனால் அந்தந்த ராசிக்காரங்க அவங்கவுங்க ராசிக்கு என்ன மாதிரியான யோகம் வேலை செய்யும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால 12 ராசிக்காரங்களுக்குமே எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த கிரகணத்தினால என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு கிரகண யோகம் அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா ஆபத்தை கொடுக்குமா அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கான யோக பலனை நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா மேச ராசிக்காரங்களுக்கு. மேச ராசிக்காரங்க தான் ராசியில் முதல் ராசி. ஸோ அதனால் மேச ராசியிலிருந்தே ஆரம்பிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான விளைவு ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ஏழாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. உங்கள் ராசியையும் குருவும் ராகுவையும் பார்க்கிறாரு. இது குரு மங்கள யோகமும் குரு சந்திர யோகமும் தேடி வருது. உங்களுடைய ராசியில் கிரகண நிகழ இருக்கிறதுனால இந்த நாளில் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இந்த நாளில் நீங்கள் உச்சரிக்கக்கூடிய மந்திரம் உங்களுக்கு பல மடங்கு பலனை அளிக்கும். நினைத்த காரியத்தை நிறைவேற செய்யும். அதனால் இந்த நாளில் குலதெய்வத்தை வணங்குங்க. இந்த நாளில் நீங்கள் எந்த அளவுக்கு குலதெய்வத்தை ரொம்ப இதாக வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும். அதனால் கிரகண பாதிப்புகள் குறைய நீங்கள் குலதெய்வத்தை இந்த நாளில் வணங்க வேண்டியது அவசியம். நெக்ஸ்ட் ரெண்டாவதாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு சந்திர கிரகணம் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் நிகழ்கிறது. இந்த நாளில் பணப்புழக்கம் இதனால் தாராளமாக இருக்கும். தனவரவு திருப்திகரமாக இருக்கும். உங்களுக்கு மேன்மையும் யோகமும் கிடைக்கும். சந்திரனுடைய நட்சத்திரமான ரோஹிணியில் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சந்திர கிரகண நாளில் சந்திர காயத்ரி மந்திர கூறி பிரார்த்தனை செய்யலாம். நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்ததா மிதுன ராசி. சந்திர கிரகணம் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் நிகழ்கிறது. இதனால் பண வருமானம் அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்களை பத்திரப்படுத்துங்க. இந்த நாளில் குழந்தைகளுடைய உடல்நலில் அக்கறை தேவை. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. காரமான உணவுகளை தவிர்த்து விடுங்க. வெளி உணவுகளை சாப்பிட வேண்டாம். பிரச்சனைகள் தீர கணபதியை வணங்குங்க. கிரகண தோஷம் நீங்குவதற்கு கந்தசஷ்டி கவசம் படிங்க. காலையிலே குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவது நன்மையை ஏற்படுத்தும். நெக்ஸ்ட் கடகராசி. சந்திர கிரகணம் 10ஆம் வீடான தொழிற்ஸ்தானத்தில் நிகழ்கிறது. உங்கள் ராசிக்கு 4வது வீட்டில் 4 கிரகங்கள் இணையறதுனால அம்மாவினுடைய ஆரோக்கியத்தை அக்கறை காட்டணும். தாயாருக்கு மருத்துவ செலவு, சொத்து தகராறு வந்து செல்லும். கிரகண தோஷம் உங்களுக்கு இல்லை என்றாலும் லாபஸ்தானத்தில் சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. பணவரவு அதிகரிக்கும். தொழிற்ஸ்தானத்தில் கிரகணம் நிகழ்றதுனால வேலையில் கவனமும் நிதானமும் தேவைப்படும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. கிரகண நாளில் மனக்குழப்பம் நீங்க துர்காஷ்டத்தில் படிக்கிறது மனதைரியத்தை அதிகரிக்கும். நெக்ஸ்ட் சிம்மராசி. சந்திர கிரகணம் உங்கள் ராசிக்கு பாகிஸ்தானத்தில் நிகழ்கிறது. அப்பாவின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான 3வது வீட்டில் 4 கிரகங்கள் இணைது செய்யக்கூடிய முயற்சி இனிமே வெற்றி கிடைக்கும். பணம் பல வழிகளில் கொட்டும். வருமானம் அதிகரித்து பாக்கெட்டில் பணம் நிறைய மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். சந்திர கிரகண நாளில் தேவையற்ற பேச்சுக்களை குறைங்க. குலதெய்வ வழிபாடு செய்தீங்கன்னா மன நிம்மதியை அதிகரிக்கும். அதனால் இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப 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 நல்லது. நெக்ஸ்ட்டு கன்னிராசி. சந்திர கிரகணம் 8வது வீட்டில் நிகழ்கிறது. 8வது வீட்டில் 3 கிரகங்கள் இணைந்திருக்கக்கூடிய நாளில் சந்திர கிரகணம் நிகழ்து. அஷ்டமத்தில் கிரகணம் நிகழக்கூடிய நாளில் சந்திராஷ்டமம் உள்ளது. எனவே மிக முக்கியமான முடிவுகளை இந்த தினம் எடுக்க வேண்டாம். பண நகை போன்ற விலை உயர்ந்த பொருட்களை பத்திரமாக வைங்க. பண கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. யாரிடமும் கொடுத்து ஏமாந்து போக வேண்டாம். தானம் குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் உஷ்ண கிரகங்கள் இணையறதுனால கோபமான பேச்சுக்களை இந்த நாளில் தவிர்க்கணும். பேசக்கூடிய பேச்சுக்களை கவனம் தேவை. பங்கு சந்தை முதலீடுகளை தேவையில்லாமல் ரிஸ்க்கு எடுக்க வேண்டாம். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிருங்க. குடும்ப உறுப்பினர்களுடையும் அலுவலகத்திலையும் கோபமான பேச்சுக்களை தவிர்த்து விடுங்க. உறவுகளிட சின்ன சின்ன சண்டை சச்சரவு ஏற்படும். அதெல்லாம் பார்த்து இந்த நாளில் கவனமாக இருங்க. ஸோ கவனமாக இந்த நாளில் இருக்கணும் என்று உங்கள் ராசிக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து துலா ராசி. உங்கள் ராசிக்கு நேர் எதிரே 3 கிரகங்கள் இணைந்து சந்திர கிரகணம் 7வது வீட்டில் நிகழப்போகுது. கோபமான பேச்சுக்களை தவிர்க்கணும். கணவன் மனைவி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உடல் நலத்தில் சிக்கல்கள் வரும், நோய்கள் தலை தூக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டணும். கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்கணும். கிரகண நாளில் வெளியிடங்களுக்கு செல்வதை தவிர்க்கிறது நல்லது. கிரகண நாளில் பூஜை அறையில் விளக்கேற்றினீங்கன்னா கந்தசஷ்டி கவசம் படிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அடுத்ததாக விருச்சிக ராசி. உங்கள் ராசிக்கு 6வது வீட்டில் கிரகணம் நிகழ்வதனால மருத்துவ செலவு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டணும். காரமான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. பணி செய்யக்கூடிய இடத்துல உயர் அதிகாரிகள் சொல்வதை கேட்டு செய்யுங்க. வீணாக செலவுகள் ஏற்படும், கவனமாக இருங்க. சிவ ஆலயங்களில் பருப்பு தானம் செய்வது இந்த நாளில் நல்லது. முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி கந்தசஷ்டி கவசம் படித்தீங்கன்னா நன்மைகள் நிறைய நடைபெறும். அடுத்து தனுசு ராசி. பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது வீட்டில் சந்திர கிரகணம் நிகழ்கிறது. இதனால் கவனமும் நிதானமும் தேவை. எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் துறைகளில் பணி செய்பவர்களுக்கு நன்மைகள் அதிகம் நடைபெறும். பேசக்கூடிய பேச்சில் நிதானம் தேவை. பேச்சில் கோபம் வேண்டாம். கிரகண நாளில் வெள்ளை நிற ஆடை அணிந்து முருகப்பெருமானை வணங்கினீங்கன்னா பாதிப்புகள் குறைந்து நன்மைகள் அதிகம் நடைபெறும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க. நெக்ஸ்ட்டு மகர ராசி. உங்கள் ராசிக்கு 4வது வீட்டில் 3 கிரகங்கள் இணைவதோடு கிரகணம் நிகழ்போது. வாகனங்களில் இதனால் பராமரிப்பு செலவு வரும். அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் சின்ன சின்ன கோபம் அவ்வப்போது எட்டி பார்க்கும். ஆலய வழிபாடு இந்த நாளில் செய்கிறது மன அமைதியை தரும். அலுவலகத்தில் கூட உயர் அதிகாரிகளை சொல்வது கேட்டு நடப்பது நல்லது. அவங்க என்ன சொல்கிறது நாம் என்ன இது பண்ணுறது அப்படிலாம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்திங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். அதனால் ஆலய வழிபாடு செய்து மன அமைதியை பெற்றுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கும்பராசி. உங்கள் ராசிக்கு 3வது வீட்டில் 3 கிரகங்கள் இணைந்திருக்கும் போது சந்திர கிரகணம் நிகழ்கிறது. இதனால் புது முயற்சிகளில் கவனமாக இருக்கணும். இந்த நாளில் புது வேலைக்காக முயற்சி செய்ய வேண்டாம். ஆன்மீக பயணம் இந்த நாளில் செல்வது நல்லது. அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டணும். கையில் இருக்கக்கூடிய பணம் கரையக்கூடும் என்பதால் கவனமாக இந்த நாளில் செலவு செய்யணும். சந்திர கிரகண நாளில் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்தீங்கன்னாவே உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மறக்காமல் செய்யுங்க.
கடைசியாக மீனராசி. இரண்டாம் வீடான குடும்பஸ்தானத்தில் சந்திர கிரகணம் நிகழ்கிறது. குடும்பத்தில் உள்ளவர்கள் மீதே கோபப்பட்டு சண்டைக்கு செல்வீங்க. கிரகண நாளில் சத்தான உணவுகளை சாப்பிடுங்க. இது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும். நெருப்பு காய ஏற்படலாம் என்பதனால ஜாக்கிரதையாக இருக்கணும். கிரகண நாளில் காலையிலே சிவன் கோவிலுக்கு செல்லுங்க. அன்ன அபிஷேகத்திற்கு பச்சரிசி வாங்கி கொடுக்கறது நல்லது. துர்கா ஸ்தோத்திரம் பாராயணம் செய்வது மனதிற்கு அமைதி தரும். அதனால் அதை பாராயணம் செய்யுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த கிரகண காலம் இப்படி தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதில் எந்தெந்த ராசிக்கு எச்சரிக்கை அப்படிங்கிறத அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிக்கு தெரியும் போதே தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப கவனமாக இருங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.